மக்கள் நாணயம் டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி சென்னை ஜாபர்கான்பேட்டை பேட்டை கேஆர்டி கேரியர் அகாடமி வளாகத்தில் ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளை சார்பில் ஓபிஆர் ஐம்பத்தி ஐந்தாவது தினத்தை முன்னிட்டு கேஆர்டி வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரின் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது கேஆர்டி கேரியர் அகாடமியின் நிறுவன தலைவர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி முனைவர் நந்தகோபால் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இலவச கல்வி உபகரணங்களை வழங்கி சிறப்புரை ஆற்றினார் பின்னர் மாணவர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார் மேலும் இந்த நிகழ்வின் போது அறக்கட்டளையின் அறங்காவலர்கள் இளைஞர் பேரவை நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சிக்கு பின் நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் சிறப்பு விருந்தினர் மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் அப்பகுதி நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார் மேலும் செய்தியாளர்களிடம் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி நந்தகோபால் மற்றும் கே ஆர்டி அறக்கட்டளையின் தலைவர் செல்வராஜ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது முன்னாள் முரில் அவர்கள் ஓபிஆர் அவருடைய ஐம்பத்தைந்தாவது நினைவு முன்னிட்டு அவருடைய படத்திறப்படாக வந்து அவர் சிறப்பஞ்சலி செலுத்தப்பட்டது இந்த அவருடைய நினைவாக இங்கே தொடங்கப்பட்டுள்ள இந்த அறக்கட்டளையின் சார்பாக இங்கே அனைத்து மாணவர்களுக்கும் நிறைய புத்தகங்கள் வழங்க இந்த அவருடைய ச பாட புத்தகங்களாக வழங்கப்பட்டன அவர்களுக்கு இங்கே ஒரு சிறுபலாக நடத்தப்பட்டு அவருடைய எதிர்காலத்தை எப்படி அவர்கள் எதிர்கொள்வது எப்படி படிப்பது என்பது பல்வேறு அறிவுரைகள் இங்கே வழங்கப்பட்டன இந்த அகாடமி பொறுத்தளில் வந்து எல்லாமே இங்கே இலவசமாக கொடுக்குறோம் கொடுக்குறாங்க அதாவது அவங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸு அவங்களுக்கு லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து இங்கே இலவசமாக கொடுக்குறாங்க மாடல் எல்லாருமே இந்த ஒரு அரிய வாய்ப்பை வந்து பயன்படுத்தி கொண்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில பல உயரங்களையும் சிகரங்களையும் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன் நினைவு தொண்டு அறக்கட்டளையினுடைய சார்பிலே நடத்தப்படுகின்ற கேஆர்டி கேரியர் அகாடமி ஏறத்தாழ தொடங்கி நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது இந்த சூழ்நிலையில் இந்த அகாடமியின் சார்பிலே இதுவரை ஏறத்தாழ நூற்றி பத்து மாணவர்கள் பலனடைஞ்சி பணியிலே அரசு அரசு பணியிலே அமர்ந்திருக்கிறார்கள் அண்மையில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட குரூப் டூவிலே ஏழு மாணவர்கள் இன்றைய தினம் பணியிலே அமர்ந்திருக்கிறார்கள் இதனைத் தொடர்ந்து திருச்சியிலும் தற்போது கேஆர்டி கேரியர் அகாடமியினுடைய ஒரு கிளை தொடங்கப்பட்டிருக்கிறது ஓபிஆருடைய நேர்மையும் அவருடைய கடுமையான கண்டிப்பையும் ஒழுக்கமான வாழ்க்கையையும் பின்பற்றி வந்த ஐயா கேஆர்டி அவர்கள் நினைவாக இந்த அகாடமிக்கு கேஆர்டி அகாடமி என்று இதனை தொடர்ந்து பல்வேறு அரசு பணிகளுக்கு குறிப்பாக டிஎன்பிஎஸ்சிஆர்பி ஆர்ஆர்பி என்று சொல்லக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்கும் போட்டித் தேர்வுகளுக்கும் நாங்கள் இலவசமாக பயிற்சியை வழங்கிக் கொண்டிருக்கிறோம் இந்த இலவச பயிற்சியின் மூலம் இன்றைய தினம் கிராமப்புற மாணவர்கள் முழுமையாக இதனை சென்றடைய வேண்டும் பலனை அனுபவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட இந்த அமைப்பு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வருகிறது இந்த வர்த்தக உலகத்தில் இது ஒரு மிகப்பெரிய கடமையாக ஐயா நினைவாக நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்களுக்கு முழுமையாக ஒரு பைசா கூட அவர்களிடத்திலே நாங்கள் நிதியாக பெறுவதோ கட்டணமாக பெறுவதோ கிடையாது இது முழுக்க முழுக்க இலவசம் அது மட்டுமல்ல இலவசம் என்பதனாலே ஏதோ ஒரு ஏனோ வேணோ என்று நடத்துவார்கள் என்கிற அளவிலே இல்லாமல் முழுமையாக கட்டணம் செலுத்தி படு படிக்கக்கூடிய மாணவர்களை காட்டிலும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை முழுமையாக நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம் குறிப்பாக சொல்லப்போனால் அவர்களுக்கு நூலக வசதி படிக்கும் அனைத்து வகையான பாட புத்தகங்களும் வழங்கப்படுகிறது இந்த பாட சிறந்த அனுபவம் மிக்க ஆசிரியர்களை கொண்டு நாங்கள் பயிற்சி வழங்கி கொண்டிருக்கிறோம் தேர்வு வாராந்திர தேர்வு இவை அனைத்தும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் இது கிராமப்புற மாணவர்கள் ஏழைகளினுடைய கனவை நிறைவேற்றுவதற்காக தொடங்கப்பட்டிருக்கின்ற அமைப்பு இதற்கு பெரும் அளவிலே வரவேற்பு தற்போது ஏற்பட்டிருக்கிறது அதை கொண்டு செல்ல வேண்டிய பணியையும் நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம் செய்து கொண்டிருக்கிறோம்